தற்போதைய அண்மை செய்தி, திமுக மேயரை கண்டித்து துணை மேயர் வெளிநடப்பு செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்சி மாநகராட்சி கூட்டத்தில் மேயரை கண்டித்து துணை மேயர் வெளிநடப்பு செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருச்சி மாநகராட்சி கூட்டத்தில் திமுக மேயரை கண்டித்து துணை மேயர் திவ்யா மற்றும் திமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்யப்பட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. திருச்சியில் இரண்டு அணியாக திமுக பிளவுபட்டிருப்பது இதன் மூலமாக வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அரியமங்கலத்தில் மீன்களுக்கான உணவு உற்பத்தி தொழிற்சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து துணை மேயர் மற்றும் கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு திருச்சியிலிருந்து செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் இளவரசன், இந்த விளம்பர திமுக ஆட்சியில் திமுக கட்சியினருக்குள்ளேயே அடிக்கடி இந்த மாதிரியான மோதல் போக்கு நிலவி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தற்பொழுது திருச்சி மாநகராட்சியில் மேயரை கண்டித்து துணை மேயர் உள்ளிட்ட கவுன்சிலர்களும் வெளியேறியிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
கண்டிப்பா சிகாமணி, திருச்சி மாவட்டத்தில் திமுகவில் வந்து அமைச்சர் கே.என். நேரு மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இரு கோஷ்டிகளுக்கிடையே உட்கட்சி பூசல் கடந்த சில வருடங்களாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில திருச்சி மாநகராட்சி கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த மாநகராட்சி கூட்டத்துல அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு சொந்தமான தொகுதியில வந்து அந்த குப்பை கிடங்கு ஒன்று, அரியமங்கலம் குப்பை கிடங்கு உள்ளது. இந்த குப்பை கிடங்குல வந்து மீன்களுக்கான உணவு உற்பத்தி தொழிற்சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து துணை மேயர் உள்ளிட்ட 24 திமுக கவுன்சிலர்கள் திமுக மேயரை கண்டித்தும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் வெளிநடப்பு செய்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஏற்கனவே நாம் கூறியது போல அமைச்சர் அன்பில் மகேஷ் தொகுதியான திருவெறும்பூர் தொகுதியில தான் அரியமங்கலம் வருகிறது. இந்த அரியமங்கலத்துல இருக்கிற குப்பை கிடங்கு வந்து இருக்கும் பல்வேறு குப்பை கிடங்கு உள்ளிட்ட இதை வந்து நான் வந்து உடனடியாக அந்த அந்த இதை வந்து நான் செயல்படுத்தப்பட மாட்டேன் என வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூறியுள்ள நிலையில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் உள்ள திருச்சி மாநகராட்சி நிர்வாகம் வந்து அங்கு வந்து அந்த மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலையை வந்து திட்டத்தை வந்து அங்க செயல்படுத்துவேன் என மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் வைத்திருந்தார். இந்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆதரவாளரான துணை மேயர் மற்றும் மாநகராட்சியோட 24 கவுன்சிலர்கள் தற்போது வெளிநடப்பு செய்துள்ளனர். ஏற்கனவே வந்து திருச்சி மாவட்டத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்பு தொட்டியம் ஒன்றிய செயலாளர், திமுக ஒன்றிய செயலாளர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆதரவாளரான திமுக மாவட்ட பிரதிநிதி ஒருவர் அடித்து இருவரும் வந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில திருச்சி மாநகராட்சி கூட்டத்துல வந்து நகர்ப்புற அமைச்சர் வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என். நேரு வந்து ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துவதாக தீர்மானம் நிறைவேற்றிய நிலையில் அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தக்கூடாது என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய ஆதரவாளரான துணை மேயர் மற்றும் திமுக நகராட்சி மாநகராட்சி மேயர்கள் 24 பேர் ஒரே சமயத்தில் வந்து வெளிநடப்பு செய்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து திருச்சி மாவட்டத்தில் திமுக இரண்டு அணியாக பிளவுபட்டு வரும் நிலையில் திமுக தொண்டர்கள் எந்த அணியில் நாம் இருப்பது என அவர்கள் வந்து பல்வேறு சர்ச்சைக்கு உள்ளாகும் நிலையில தற்பொழுது இந்த மாநகராட்சி கூட்டம் வெளிநடப்பு செய்துள்ளது வந்து விளம்பர திமுக அரசுக்கு எதிராகவும் திமுக மாநகராட்சிக்கு எதிராகவும் திமுக கவுன்சிலர்களே வெளிநடப்பு செய்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.